செய்யலாம் என்று சொன்னதை நேற்று வரை பார்த்தோம். இப்பொழுது தொடர்ந்து சொல்லுகிறான், ஆடவர்களுக்கெல்லாம் ஆண்களிலே திலகமாக இருக்கிறான் ராமன். அதனால எனக்கு அவன் மகனாக பிறந்தது எனக்கு பெரிய விஷயம். அது மட்டும் இல்ல, என் மருமகள் இருக்கிறாளே சீதை, அவருடைய திருமகளின் திருமணத்தை கண்ணார பார்த்து நான் மகிழ்ந்தேன். என் பையனுக்கும் என் மருமகளுக்கும் அவன் என் மகன் திருமணத்தை என் மகனையும் மகளையும் மருமகளையும் அழகாக பார்த்தேன், கண்ணார பார்த்துட்டேன். அந்த அரிய மகனாகிய ராமன் நிறைந்த குணத்தையுடைய இந்த மண்மகள் என்கிற ஒப்பற்ற மனம் புரிந்து கொள்ளுவதையும் கண்ணார காட்டும். இப்போ சீதையை கல்யாணம் பண்ணி பார்த்துட்டேன். அதே மாதிரி இந்த நிலமகள் என்று சொல்லக்கூடிய இந்த அரசாட்சியையும் திருமணம் செய்து கொண்டு அவன் ஆட்சி நடத்துகிற அந்த அழகை நான் கண்ணார பார்க்கணும். ஒரு தகப்பனுக்கு இயற்கையா இருக்குது. தகப்பனுக்கு குழந்தை ஒரு பையனுக்கு பிறந்தான்னா அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணணும். அதுக்கடுத்து அவன் ஆட்சி ஆளணும், அவன் வேலை செஞ்சு சம்பாதிச்சு அவன் மகிழ்ச்சியா வாழணும். அதான் இப்போ ராமன் அரசு செய்யணும்னு நினைக்கிறான். அதை சொல்றாரு கம்பரு, பெருமகன் என்மையின் பிறக்க சீதையாம் திருமகள் மனைவினை தெரிய கண்ட யான் அருமகன் நிறை குணத்து அவனி மாது எனும் ஒரு மகள் மனமும் கண்டு உவப்ப உண்ணினேன். அதனால ஒரே ஒரு ஆசை, இந்த நிலமகளையும் அவன் திருமணம் செய்து கொண்டு ஆட்சி செய்யணும், அந்த ஆசையை பார்ப்பேன். சீதையை கல்யாணம் பண்ணி இதை பார்த்துட்டேன், இது ஒரு குறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உயர்வு பெற்ற மண் என்று சொல்லக்கூடிய பெண்மை குணங்கள் நிரம்பிய தேவி பூமாதேவி. இந்த பூமாதேவியும் செந்நிற தாமரை மலரின் மீது வீற்றிருக்கிற சீதேவியும் விரும்பத்தக்க மணாளன் தம் உயிர் போல அடைவதற்கு காரணமானவன் அவனுடைய தவத்தின் பயனை பிற்படச் செய்வது அறமாகாது. அதாவது ஒரு பக்கம் மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கினான், யார? சீதையை. அடுத்து மண்மகள் நிலமகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அது ஒரு சிறப்பு. அப்படி இல்லைன்னா அப்படி தர்மத்திலேயும் சிற தவ நல்ல தவத்தை உடையவனுமாகிய என் மகன் அவனுடைய செயலிலே அவனை பின்னோக்கி வைக்கும் நியாயமா, அவனை முன்னோக்கி கொண்டு வரணும், அதுதான் என்று சொல்லி அதுதான் அறம். அதனால் என்னுடைய மகன் ராமன் தற்பொழுது அரசாட்சி செய்வதுதான் சிறப்பு என்று சொல்லுகிறான். நிவப்புரு நிலன் எனும் நிரம்பு நங்கையும் சிவப்புரு மலர் மிகுந்த செல்வியும் உவப்புரு கணவனை உயிரின் எய்திய தவ பயன் தாழ்ப்பது தர்மம் அன்று அரோ என்று சொல்லுகிறான். ஆனால் இப்படி சொல்லிட்டு இப்படிப்பட்ட ராமனுக்கு அரசாட்சியை அளித்து விட்டு ஆஹ் இந்த அறியாமை உடையதாகிய இந்த பிறவி இருக்கிறது, இந்த பிறவியாகிய நோய் நான் நீக்க வேண்டும், அதனால நான் தவத்தை செய்ய போறேன், கானகத்தை அடைய போகிறேன், இப்போ இதான் என்னுடைய எண்ணம், உங்க எண்ணம் என்ன அப்படின்னு இப்போ தசரதன் சொல்றான். ஆதலால் ராமனுக்கு அரசை நல்கி இப்பேதமை தாய் வரும் பிறப்பை நீக்குறு மாதவன் தொடங்குவான் வனத்தை நன்னுவேன் யாது நும் கருத்து என என கூறினான் சொன்னான். இப்படி சொன்ன உடனே அடுத்து இப்ப மந்திர கிழவரின் மனநிலை. இப்போ அந்த ஆலோசகர் இருக்கிறாங்கள மந்திரிமார்கள், அவங்க என்ன மனநிலையில இருக்கிறாங்கன்னு இப்ப பார்க்க போறோம். அவங்களாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பருத்த தோள்களை உடைய தசரத மன்னன் ஆஹ் இப்படி சொன்ன உடனே இந்த மனதிலிருந்து பொங்கி மேலிட வழிந்த மகிழ்ச்சியை உடையவர்களாகிவிட்டார்கள். அடா எப்பா ராஜா என்ன அருமையான கருத்து சொன்னாருப்பா, சந்தோஷப்பட்டார்கள். அதே நேரத்தில் மன்னவன் பிரிந்து போகிறான் என்கிற வருத்தமும் அவர்களுக்கு, அதனால் அது இரக்கத்தை தந்தது. அதனால மனம் கலங்கினார்கள். ஆனால் இரண்டு கன்று குட்டிகளுக்காக, இரு கன்று குட்டிகளுக்காக மனம் இறங்கும் ஒரு பசுவை போல அவர்களெல்லாம் இருந்தார். ரெண்டு கன்று குட்டிக்கு ஒரு தாய். ஆக இந்த இந்த தாயாகிய பசு தசரதன், ஆனால் கன்றுக்குட்டி ரெண்டு, ஒன்று ராமன் மகன், இன்னொன்னு மந்திரிகள். இந்த ரெண்டுங்களுக்கும் எப்படி சொல்றது, குழந்தை விடுமா அப்பாவை அம்மாவை விடுமா, அந்த மாதிரி இருந்தார்கள். அவருடைய மனநிலை இருந்தது என்று சொல்லுகிறார். இப்ப சொல்றாரு, திரண்ட தோழினன் இப்படி செப்பலும் சிந்தை புரண்டு மீதிட பொங்கிய ஓகையர் ஆங்கே வெருண்டு மன்னவன் பிரிவு எனவும் ஒரு நிலையால் இரண்டு கன்றினுக்கு இறங்கும் ஒரு ஆயனை இருந்தார் என்று அழகாக சொல்றாரு. அதனால இரண்டு கன்றுகளுடைய பசு இரண்டில் ஒன்றை விடும் நிலை வந்தபோது எதையும் பிரிய மனம் வருவது. இரண்டு கன்றுகள் இருக்கிறது ராஜாவுக்கு, ஒன்று அமைச்சர்கள், இன்னொன்னு தான் பிள்ளை. இந்த இரண்டையும் விட்டு விட்டு போனா எப்படி இருக்கும்? அதனால இரண்டுக்கும் இறங்குவது போல தயரதன் துறந்து போவதையும் ராமன் ஆகாமல் இருப்பதையும் விரும்பாமல் இருவரையும் அவர்களுக்கு விட மனம் இல்லை. யாருக்கு? இந்த மந்திரிமார்களுக்கு என்று அழகான ஒரு ஓமையை சொல்கிறார். இப்படி மந்திரக்கிழவர் அந்த தன்மையிலே இல்லை என்றாலும் அரசனுக்கு அவ்வாறு செய்வதன்றி நன்மை வேறு இல்லை என்றும் எண்ணினார்கள். இதை தவிர வேற வழியில்லை, இதான் ராஜாவுக்கு நல்லதை நினைச்சிட்டு பெரிய நில உலகத்திலே தங்கி இருக்கின்ற நிலைபேருடைய உயிர்களுக்கு, இந்த உலகத்திற்கு உயிர்களுக்கு ராமனை போல சிறந்த ராஜா இல்லை. அதனால நினைத்தார்கள். இது விதியின் வலிமையினாலும் அரசன் கருத்துக்கு சரி சரிங்க ஐயா நீங்க சொன்னது சரிதான் ஐயா ஒத்துக்கினாங்க. அன்னராயினும் அரசனுக்கு அது அல்லது உறுதி பின்னரில் என கருதியும் பெருநில வரைப்பில் மன்னம் மண்ணு இருக்கு ராமனின் மன்னவர் இல்லை என்ன உன்னியும் விதியது வலியினும் இசைந்தார் என்று சொன்னார்கள். அடுத்து சொல்றான் வசிட்டன் சொல்றான், நான்கு வேதங்களையும் உடைய நான்மகனுக்கு மகனாகிய வசிட்டன். வசிட்டன் யாரு? பிரம்மனுக்கு மகன். இவன் அங்க கூடியிருந்த அமைச்சர்களின் கருத்தை கேட்டான். மகன் மீது அன்பு கொண்ட தசரதன் நினைத்த நினைப்பையும் பார்த்தான், மந்திரிகளையும் பார்த்தான். இப்ப ராஜாவோட மனச அவன் ராமன் மேல் வைத்த அன்பையும் பார்த்தான். பார்த்துட்டு அவற்றால் நிலை பெற்ற உயிர்களுக்கு உண்டாகும் நன்மையையும் நடுநிலைமை பொருந்து ஆராய்ஞ்சு பார்த்தான். ரெண்டுத்தையும் பார்த்து நியூட்ரலா பார்த்தான். அதை சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்றான். இதை கம்பன் சொல்றான், இருந்த மந்திர கிழவதம் எண்ணமும் மகன்வால் பரிந்த சிந்தையும் மன்னவன் கருதிய பயனும் பொருந்து மண்ணு இருக்கு உறுதியும் பொதுவர நோக்கி தெரிந்து நான்மறை திசைமுகன் திருமகன் செப்பும். இப்ப சொல்றான், மன்னா தகுதி உடையவனே, உன் காலத்திலெல்லாம் உன் குலத்திலே தோன்றிய அரசர்கள் ஆணை சக்கரத்தை செலுத்தி பெருமை அடைந்தார்கள் ராஜா. அது மட்டும் இல்ல, அவர்கள ராமனை போன்ற மைந்தவரை பெற்றவர் யாருமே இல்லடா. உங்க குலத்திலேயே நீதானா ராமனை மாதிரி ஒரு அழகான குழந்தை, அறிவாளி குழந்தையை பெற்றிருக்கிற. அதனால கற்பதற்குரிய நூல்களை எல்லாம் கற்று அவற்றின் பொருளை உணர்ந்த உனக்கு இப்பொழுது சொல்லுவதற்குரிய செயல் இதுதான். சரி, நல்லா படிச்சவன், பொருளை உணர்ந்தவன், அதனால நீ எடுத்திருக்கிற இந்த செயல் சரியான செயல்தான். இனி செய்வதற்கு இதுதான் அறச்செயலும் கூட. எனவே தகுதியுடைய செயலையே நீ செய்யணும்னு நினைச்ச என்று அந்த வசிட்டர் வந்து வாழ்த்தினாரு. இப்ப பாருங்க சொல்றான், நிருப நின்குல மன்னவர் நேமி பண்டு உருட்டி பெருமை ஏகினார். யாவரே ராமனை பெற்றார்? யாரா ராமனை பெற்றா? இந்த மாதிரி யாருமே உன் குலத்துல பெறல. கர்மம் இது கற்று உணர்ந்தோய்க்கு இனி கடவ தர்மம் இது. எல்லா நூலையும் படிச்சு உணர்ந்தவன் நீ, உனக்கு தர்மம் இதுதான். தக்கதே உரைத்தனை தகவோய், நீ தக்கதைத்தான் சொன்னாயப்பா, நல்லது. நல்பயன் தோன்ற காரணமாக யாகங்கள் எல்லாவற்றையும் செய்தவன் நீ. நீ யாகத்தை எல்லாம் செய்து நல்ல பயன் தோன்றதற்காக நல்ல யாகம்லாம் பண்ண. நீ இனிமேல் செய்வதற்கு அரிய தவத்தை செய்தலும் தகும். இனி நீ தவம் பண்ணலாம். அழகிய மேகலை என்னும் அணியிடை பூண்ட பூமி தேவி, இப்போ நீ ஆட்சி செஞ்சிருக்கிற இந்த பூமி தேவி உன்னை விட்டு பிரியணும். அதனால பற்றுக்கோடு இழக்கவில்லை என்று சொல்லும்படி உன்னை விட்டு பிரிஞ்சா அடுத்து பற்றி கொள்வதற்கு இல்லையேன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீ பெற்ற மகன் இருக்கிறானே ராமன், அவன் பற்றுக்கோடாக தொடர்ந்து உனக்கு பிறகு இந்த பூமி தாயை பாதுகாக்கக்கூடியவன் இருக்கிறான். அவன் வீரக்கழலை அணிந்தவன் அல்லவா என்று இந்த முனிவர் சொல்றார். புண்ணியம் தொடர் வேள்விகள் யாவையும் புரிந்த அண்ணலே, இனி அருந்தவும் இயற்றவும் அடுக்கும் வண்ண மேகலை நிலமகள் மற்றும் உன்னை பிரிந்து கண் இழந்திழல் என செய்யும் நீ தந்த கழலோன். அவ கண்ணில்லையே அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நீ தந்திருக்கிறிய ஒரு கழலோன், வீர கழல் இந்த ராமன் இருக்கிறான். அதனால நிலமகளுக்கு துன்பம் இல்லை என்று அற்புதமாக சொல்லுகிறார். அறத்தின் வடிவமான பரம்பொருளை சுவாமி தன் திருவுள்ளத்தால் இந்த உலகிற்கு வந்திருக்கிறார். அறத்தின் வடிவமாக இருக்கிற ஸ்ரீமன் நாராயணனே இந்த உள்ளத்திலே நினைத்து இங்கே ராமனாக பிறந்துள்ளானே தவிர வேறு யாராக இருக்க முடியும்? இதை யார் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அந்த ஆற்றல் மிக்க ராமன் எல்லா பொருள்களையும் தோற்றுவிப்பான், காப்பாற்றுவான், இறுதியில் அவற்றை அழிக்கும் திறன் உள்ளவன். பிரம்மன் உரித்திரனாகிய மும்மூர்த்திகளின் செயல்களுக்கும் திருத்தமடைய திருத்துவான் என்று சொல்லுகிறார். அந்த பகவான் எப்படி படைத்து காத்து அழித்து பண்ணாரோ அதே போல இந்த ராமனும் மூவர்கள் ஒருவனாக இருந்து இந்த உலகத்தை திருத்துவான், ஆற்றல் உடையவன் என்று அந்த பகவானே வந்திருக்கிறான். யார் சொல்ல முடியும் என்று ராமனின் பெருமையை சொல்லுகிறார் சுவாமி. புறத்து நாம் ஒரு பொருள் இனி புகழ்கின்றது எவனோ அறத்தின் மூர்த்தி வந்து அவதரித்தான் என்றால் பிறத்து யாவையும் காத்து அவை பின் உற துடைக்கும் திறத்து மூவரும் திருந்திட திருந்தும் அத்திரலோன் என்று சொன்னான். அடுத்து சொல்றான், வலிமை உடையவனே, அழகினை தோற்றுவிக்கும் சீதேவி இருக்கிறார்.
புவி என்னும் திருவும் மண் மடந்தையும் இருக்கிறார்கள். இனிய உயிர் போன்ற துணைவன் இவனே என்று கருதுகின்ற ராமன் தான் உயிருக்கு இனியான் என்று சொல்லுவது புண்மையானது. நான் உயிருக்கு இனிமையான சொல்வது தப்பு. ஏன்னா தன்னை பெற்றெடுத்த உன் உயிருக்கு எவ்வாறு நல்லவனாக இருக்கிறானோ, நீ பெற்றெடுத்த உனக்கு எப்படி நல்லவனாக இருக்கிறானோ அதே போல நிலை பெற்ற எல்லா உயிர்களுக்கும் நல்லவன் ராமன். அப்பாவுக்கு மட்டும் நல்ல பிள்ளை இல்லை, இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய எல்லா உயிருக்கும் நல்லவன் என்று முனிவர் சொல்றார். பொன் உயிர்த்த பூமடந்தையும் புவி எனும் திருவும் என் உயிர் துணைவன் இவன் என நினைக்கின்ற ராமன் தன் உயிருக்கு என் கை புல்லிது தன் பயந்து எடுத்த உன் உயிருக்கு என நல்லன் மண் உயிருக்கு எல்லாம் உறவோ என்று சொல்லுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்து சொல்லுகிறான், வீரனே, நாள்தோறும் அந்த ராமன் இருக்கிறானே, அவனுடைய பேரை சொன்னால் ஒருவருக்கு துன்பங்கள் எல்லாம் விலகி போகும். அது தெரியுமா உனக்கு? ராமன் என்ற பெயரை சொன்னாலே துன்பம் போயிடும். உன் சிறந்த மகனாகிய ராமனை வேதம் ஓதும் அந்தணர் முதலிய எல்லோரும் நாம் செய்த புண்ணியத்தின் விளைவு என்று நினைத்திருக்கிறார்கள். அது தெரியுமா உனக்கு? ராமன்னு பெயர் சொன்னாவே துன்பம் போயிடும். ரெண்டாவது, வேதம் ஓதுற அந்தணர் எல்லோரும் என்ன சொல்றாங்கன்னா, நாம் செய்த புண்ணியத்தின் விளைவுதான் ராமன் இருக்கிறார் என்று நினைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் குடிமக்களுக்கு அவன் மீது உள்ள அன்பை பற்றி நான் சொல்ல முடியுமா? உனக்கு பேரை சொன்னாலே எல்லாருக்கும் துன்பம் போயிடுது. வேதம் ஓதுன மொத்த பேரும் நமக்கு எல்லாம் இவர் இருக்கிறாரு, நம்ம புண்ணியத்தின் விளைவே தான் ராமன் வந்திருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு குடிமக்களுக்கு சொல்லணுமா அவருடைய பெருமை என்று அழகா சொல்றார். வாரம் எனி பக என் இனி பகர்வது வைகளும் அணையான் பேரினால் வரும் இடையூறு பெயர்கின்ற பயத்தால் வீர நின்கொல மைந்தனை வேதியர் முதலோர் யாரும் யாம் செய்த நல்லற பயன் என இருப்பார். அதனால தேவர்கள் மட்டும் எல்லோருமே இந்த ராமன் வந்தது நம்முடைய பயன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால பெரும் கீர்த்தியுடைய ஜானகியோ என்றால் பொறுமையிலும் இளமகளிலும் சிறந்தவள். ராமன் மட்டும் இல்ல, ராமன் கூட இருக்கிற ஜானகி இருக்காங்களே அம்மா, அவர்கள் பொறுமையில நிலமகளை விட சிறந்தவர்கள், பொறுமையானவங்க அந்த அம்மா. அது மட்டும் இல்ல, அழகில திருமகளையும் ஒத்திருக்கிறார், அறிவிலே கலைமகளையும் ஒத்திருக்கிறார், ஆற்றலிலே கலைமானை வாகனமாக கொண்ட துர்க்கையுடன் சிறந்தவாக இருக்கிறாள். அவளுக்கு கணவனான ராமனோ கண்ணை விட சிறந்தவன். அவன் ஒருவனையே படித்தவர்களுக்கும் சிறிது படிக்காதவருக்கும் உயிர் இருப்பவர்களுக்கும் காரணமாக பருகும் நீரை விட உடம்பு இயங்குவதற்கு காரணமான உயிரை விடையும் இவரை விரும்புவார்கள். அப்ப ராமனையும் சீதையும் உயிராக விரும்புகிறார்கள். தண்ணியை விட அவங்க சிறப்பவங்க, உயிரை விட சிறப்பவங்க. படித்தவர்களும் படிக்காதவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அது மட்டுமில்ல, ராமன் கண்ணு, அதாவது சீதையின் கண் போன்றவன் என்று சொல்லி அந்த ராமனின் பெருமையையும் சீதையின் பெருமையும் சொல்லுகிறார் இந்த முனிவர் சொல்ற பார்க்கலாம். மண்ணினும் நல்லல் மலர்மகள் கலைமகள் கலையூர் பெண்ணினும் நல்லல் பெரும்புகழ் சனகியோ நல்லல் கண்ணினும் நல்லன் கற்றவர் கற்றில்லாதவரும் உண்ணும் நீரினும் உயிரினும் அவனையே உவப்பார் என்று இந்த பாடல்ல சொல்லுகிறார். அதுக்கடுத்து சொல்றாரு, மன்னா, மக்களும் தேவரும் நரகரும் ஆகிய இனிமை நிறைந்த நிலை பெற்ற உயிர்களுக்கு கேடு வராமல் பாதுகாத்து அருள் புரிவார். கேடு வராமல் பாதுகாப்பு புரிவார். அது மட்டும் இல்லை, ராமனை போல சிறந்தவர் மற்றொருவர் இல்லை. அதனால ராமனது சிறப்பு தன்மையதாக இருக்கிறது. எனவே உனக்கு செய்தற்குரிய செயலை ஆராய்ந்தால் தெய்வத்தன்மையுடைய துறவரத்தை தவிர மற்றொரு செயல் இல்லை என்று வசிட்ட முனிவன் தெளிவாக சொன்னதை கூறி இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா ராமா ராமா ராம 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 ராமா என்று சொல்லி ராமநாமமே கற்கண்டு ரசம் அறியாதவனே ராம் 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 ராமா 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 என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.